கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி மாதம் 8வது நாள். அதனால திருப்பாவை 8வது பாசுரத்தை பார்க்குறோம். இன்னைக்கு எழுப்பக்கூடிய ஆழ்வார் நம்மாழ்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். கீழ்வானம் வெள்ளென்று, கிழக்கு வானம் வெளுத்துடுச்சு. எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான். எருமைகள் எல்லாம் நுனிப்புல் மேயறதுக்காக வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே பாரு, இந்த பகுத்தறிவே இல்லாத கிழக்கு வானம் என்ன பண்ணுது, சரியா நேரத்துக்கு வெளுத்துடுச்சு. பனிப்புல் மேயறதுக்காக எருமைகளும் தன்னுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் அறிவு மிக்க ஞானமுடைய கண்ணனுடைய பக்தையான நீ என்ன பண்ற, எழுந்துக்கணுன்ற கடமையிலிருந்து தவறி இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த கிழக்கு வானத்துக்கும் எருமைகளுக்கும் இருக்கக்கூடிய அந்த மெய் ஞானம் அப்படிங்கிறது ஏன் உன்னை விட்டு போய் ஏன் நீ இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறத கேட்குற மாதிரியான வரிகள் இது. ஸோ கீழ்வானம் வெளுத்துடுச்சு, இன்னும் நீ எழுந்துக்கல. எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான். எருமைகள் எல்லாம் இந்த சிறு வீடு அப்படின்னா நுனிப்புல், அதாவது பனிப்புல் மேயறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், மாடுகளை மேய்க்கிறதுக்காக ஓட்டின்னு போய் மாடுகளை மேய்ப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி அதிகாலை வேளையில், அதாவது பால் கறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை மாடுகளை அவிழ்த்து விட்டாங்கன்னா இந்த பனிப்புல், அதாவது பனி பேஞ்சு நல்லா பச்சை பசேல்னு இருக்கும் அந்த புற்கள், அந்த புற்களை மேய விடுறது அப்படிங்கிறது கிராமங்களில் ஒரு வழக்கம். அதனால தான் காலையில் அதிகாலையில் விடியறதுக்கு முன்னாடியே மாடுகளை அவிழ்த்து விட்டாங்கன்னா அது போய் பனிப்புல் மேய்ந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிகழ்வை இங்கே ஆண்டாள் மிகச்சிறப்பாக சுட்டி காட்டுறாங்க. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனக்கான். அங்கே பாரு எருமைகள்லாம் போயிடுச்சு பாரு.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பாருங்க, மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை. அதாவது இங்கே நீ தூங்கிக்கிட்டு இருக்க இல்லையா, மற்ற தோழிகள் இந்த பாவை நோன்புக்காக வரவிருந்த எல்லா தோழிகளுமே, அதாவது அந்த ஆயர்பாடியில் நிறைய பெண்கள் இருக்காங்க. இப்போ அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, வந்துட்டாங்க. வந்துட்டு தன்னுடைய பாவை நோன்பு ஒன்றையே குறிக்கோளாக வச்சு நோன்பு களத்துக்கு போகிறாங்க. அதாவது கோவிலை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எப்படி இப்போ நம்ம ஒரு டூருக்கு போகிறதுக்கும் ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா? டூருக்கு போகும்போது ரொம்ப ஒரு உல்லாச பயணமாக அதை நம்ம போவோம். ஆனால் ஒரு யாத்திரைன்னு போகும்போது அந்த பக்தி பயத்தோட ஒரு இறைவன் மீது கொண்ட பற்றோட நம்ம போவோம் இல்லையா? அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளைகள்லாம் பாவை நோன்புக்காக அந்த போகிற பிரயாணத்தையே வந்து ஒரு புனித பயணமாக, அதாவது ஒரு பக்தி மயம் மிக்கதாக வந்து அவங்க நினச்சிக்கிட்டு இங்கே போகிறது தான் என்னோட பலனே. அதாவது நான் இதை போய் அடையணும் அதெல்லாம் அடுத்தது, ஆனால் நான் சிறப்பாக போய் இப்போ நான் திருப்பதி நடந்து போகணுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருப்பதிக்கு நான் நடந்து போகணுங்கிறதே என்னோட ஒரு கொள்கை தான். நான் வந்து அதை முறையாக கடமை தவறாமல் இடையில எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நான் இறைவனை போய் தரிசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? அந்த பயணத்தை வந்து நான் சிறப்பாக மேற்கொள்கிறேன்ல, அதுவே வந்து ஒரு வெற்றி பயணம் தான், ஒரு வெற்றி பாதை தான், அதுவே ஒரு பரிசில் தான் எனக்கு. அதை அந்த மாதிரி மனசில் இந்த பாவை நோன்புக்காக போகக்கூடிய பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, தான் போகிறதையே சிறந்த பலனாக கருதி போகிறாங்க. அப்படி போவங்களை போய்கிட்டு இருக்கவங்கள போவான் அப்படி போய்கிட்டு இருக்காங்க, போகின்றாரை அப்படி போய்கிட்டு இருக்கக்கூடியவங்களை போகாமல் காத்து நில்லுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நான் நிறுத்தி வச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா உன்னை விட்டுட்டு போயிடக்கூடாது இல்லையா, நீ எங்களுக்கு ஒரு தோழி, நீ உள்ளே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்க. ஆனால் அப்படி யாத்திரை போகிறவங்கள, பயணம் இறைவனை நோக்கி பயணம் போகிறவங்கள தடுக்கிறதுங்கிறது செய்யக்கூடாத ஒரு நிகழ்வு, அதை நாங்கள் செஞ்சிருக்க கூடாது. ஆனால் உனக்காக என்ன பண்ணியிருக்கோம், போகின்றவங்களை நிறுத்தி அவங்கள நில்லுங்க அப்படின்னு சொல்லி காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், வந்து உன்னோட வாசல்ல நின்றுக்கிட்டு வெளியில வா, எந்திரி எந்திரின்னு கூவிக்கிட்டு இருக்கோம், கத்திக்கிட்டு இருக்கோம். அதுவும் எப்படி தெரியுமா, காலை வேளையில பனி பெய்யுது, நீ உள்ள நல்லா இழுத்து போத்தி தூங்கிக்கிட்டு இருக்க, போகிறவங்களெல்லாம் நிறுத்தி வச்சு நாங்கெல்லாம் பனியில நின்றுக்கிட்டு இருக்கோம் உன்னோட வாசல்ல. கோது களமுடைய பாவாய், அந்த இறைவனை நினைச்சாலே, அந்த கண்ணனை நினைச்சாலே உனக்குள்ள அந்த குதூகலம் வந்து ஒட்டிக்கும். அப்படி அதாவது குதூகலம்ங்கிறது தான் இங்கே கோதுகலம்னு சொல்றாங்க. கோது களமுடைய பாவாய், அப்படியே அந்த இறைவன் மீது ஒரு குதூகலத்தை எப்பவுமே ஆடலும் பாடலுமா அந்த இறைவனை நினைச்சு ஒரு குதூகலத்தோட இருக்கக்கூடிய பெண்ணே எழுந்திராய், எழுந்திரு, தூங்குனது போதும் எந்திரி. பாடி பறை கொண்டு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இறைவனை பாடி நமக்கு தேவையான பரிசில்களை பெறுவோம். பெற்று வர்றதுக்காக நீ எந்திரி. அது மட்டும் இல்லை, அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா மாவாய் பிளந்தானை, அதாவது முன்னம் பாசுரத்திலே கேசவன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. கேசியை வென்றவன் கேசவன். இங்கே அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. மாவாய் பிளந்தானை, மானா இங்கே குதிரை, குதிரை வாய், அந்த கேசிங்கிற அரக்கன் வந்து கம்சனால அனுப்பப்படக்கூடிய ஒரு அரக்கன். அவன் குதிரை வடிவம் எடுத்து வாயை பிளந்துக்கிட்டு அந்த கண்ணனை விழுங்கறதுக்காக வரான். ஆனா அப்படிப்பட்டவனை அவர் என்ன பண்றாரு, அந்த வாயை பிளந்துடுறாரு. மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, அதாவது சாணுரன் முஷ்டிகன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரு, இவங்க ரெண்டு பேருமே கம்சனால ஏற்படுத்தப்படுற ஒரு ரெண்டு மல்யுத்த வீரர்கள். அதாவது கண்ணன் கிட்ட மல்யுத்தம் செஞ்சு அந்த கண்ணனை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு அரக்கர்களையும் அனுப்புறாரு, வீரர்களையும் அனுப்புறாரு. இப்போ அந்த ரெண்டு பேரையும் அவர் என்ன பண்றாரு, இந்த மல்யுத்தத்துல வெற்றி பெறுறாரு. தோ அந்த மல்லரை மாட்டிய அவங்கள வந்து வீழ்த்திய தேவாதி தேவன், அவர் எப்படிப்பட்டவர்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால், நம்ம எந்திரிச்சு அவரை நோக்கி போகணும் அப்படின்னா அதை பார்த்து அவர் என்ன பண்ணுவாராம், ஆவாவென்று ஐயோ வாங்க வாங்கன்னு சொல்லி நம்மளை நோக்கி வருவார். அதாவது நம்ம இறைவனை நோக்கி 4 அடி எடுத்து வச்சா அவர் நம்மளை நோக்கி 16 அடி எடுத்து வைப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாம இறைவன் மீது கொண்ட அன்பை விட நம்ம கூட பல நேரங்களில் நமக்கு நினச்சது நடக்கலை, நம்ம எதுலேயோ வந்து தோல்வி அடைஞ்சிட்டோம், ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதாவது ஒரு நிகழ்வு இல்லை ஏதாவது ஒரு தேவை வந்து நம்ம கையை விட்டு நழுவி போச்சுன்னா நம்ம உடனே இறைவனை தான் திட்டுவோம். வேற யாரை நம்ம அவ்வளோ உரிமையாக திட்ட முடியாது இல்லையா? அதனால இறைவனை வந்து நம்ம உடனே திட்டுவோம். ஆனால் அப்படிலாம் அவர் கிடையாது இல்லையா? அவர் எப்பவுமே நம்ம மீது அன்பு கொண்டவர், பற்று கொண்டவர், நேசம் கொண்டவர். அதனால நம்ம அவரை நோக்கி சென்று நாம் சேவித்தால், நம்ம போய் பார்த்தோன்னு வச்சுக்கோயேன், அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து வாங்க வாங்கன்னு சொல்லி ஆராய்ந்து நமக்கு என்ன வேணுமோ அதை ஆராய்ந்து அருள் புரிவார். ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோது களமுடைய பாவாய் அப்படின்னு சொன்னதுனால குதூகலம் மிக்க நம்மாழ்வார் இங்கே எழுப்பப்படுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறுபடியும் ஒரு தடவை பாசுரத்தை பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான், மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய், பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 8வது பாசுரம் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பலன் தரக்கூடியதாகவும் இருக்கும்.
இந்த பாசுரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் பலனடைய சொல்லுங்கள். இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு 9வது பாசுரத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.